ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். பதினெட்டாம் தேதி வந்து வருது. பதினேழாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதோட பெனிஃபிட் என்ன, அண்ட் இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே வந்துட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்து பெயர்கள் கொடுத்துட்ருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு இதை பற்றி இன்ஃபர்மேஷன் வந்து தெரியாது, இல்லை நாங்களும் கூட இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நாங்கள் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? அதே போல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எந்த ஊர்லேருந்து பெயர்கள் கொடுக்குறீங்களோ, அதாவது கோரிக்கை அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புறீங்களோ மறக்காமல் அந்த ஊர் பேர் வந்து அவசியம் போட்டு அனுப்புங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது. நிறைய பதிவுகளை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இருந்தும் தெரியாதவங்களுக்கு தெரியட்டும் தான் இதை சொல்கிறேன். ஊர் பேர் அவசியம் போடணுங்க. சரிங்களா? அதே போல் இன்னைக்கு பதிவு வந்துட்டு உங்களுக்கு தெரியும், வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு இருக்குது, சொர்க்கவாசல் திறப்பு. இன்னைக்கு நாள் வந்துட்டு எல்லாரும் பெருமாள் கோயில் போகணும்னு நினச்சவங்க போகிறக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. போக முடியாதவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். அடடா, இன்னைக்கு ஒரு அருமையான நாளாச்சு, இன்னைக்கு கோயிலுக்கு போக முடியல, இன்னைக்கு பெருமாள் ஜம்முன்னு இருப்பார், சொர்க்கவாசல் திறப்பு வேற, எப்படிதான் இந்த கூட்டத்தில் போய் இப்படி பார்த்துட்டு வராங்களோ, நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கலையேன்னு ஒரு மனசுக்குள்ளே போக முடியாதவங்களுக்கு சில ஏக்கங்கள்ன்றது இருக்கதா செய்யும். அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக நீங்கள் வீட்டில இருந்தே செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். அதாவது கடவுளை விட அவரோட திருநாமங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பெரியவங்கெல்லாம் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அவரோட திருநாமத்துக்கு வந்து அத்தனை பவர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களும் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா ஃபஸ்ட்டு மகாபாரதத்தை சொல்லலாம். அந்த மகாபாரதத்தில் திரௌபதியோட மானத்தை காப்பாத்துறதுக்கு திரௌபதி சொன்ன ஒரு வார்த்தை கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற ஒரு நாமம். ஸோ அந்த நாமம் வந்து எந்த அளவுக்கு அவங்கள செக்யூர் பண்ணுச்சு அப்படிங்கிறது நம்ம நிறைய ஹிஸ்ட்ரியில் பார்த்துருப்போம். மகாபாரதம் கதை தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். அது போலவே வந்து முதலைக்கிட்ட சிக்கிய கஜேந்திரனை காப்பாற்றினதும் பார்த்தீங்கன்னா ஆதி மூலம் அப்படிங்கிற ஒரு நாமமா. இந்த மாதிரி கடவுளை விட அவரோட திருநாமத்துக்கு வந்து அத்தனை பவர் இருக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல போற விஷயம் என்னன்னா, நீங்க கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க கோவில போய் கூட இந்த விஷயத்த நீங்க செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்க வீட்டுல நீங்க பெருமாள் படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு முன்னாடி வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாதவங்க, பெருமாள் படம்லாம் எங்க வீட்டுல இல்லை, பட் நானும் வந்து கும்பிடணும்னு நினைக்கிறவங்க, நீங்க ஜஸ்ட் ஒரு கண்ணாடியை எடுத்துக்கிட்டாலே போதும். நீங்க முகம் பார்க்குற கண்ணாடி சின்னதா உங்க வீட்டுல இருக்கும் இல்லையா, அந்த கண்ணாடியை எடுத்து கையில வச்சுட்டு ஜஸ்ட் இந்த திருநாமத்தை, அதாவது திருநாமம் மீன்ஸ் இது ஒரு மந்திரம், இருபத்தேழு எழுத்து மந்திரம். இந்த இருபத்தேழு எழுத்து மந்திரத்தை நம்ம வீடியோல ஏற்கனவே ஒரு வாட்டி கூட நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன் அது பவர்ஃபுல்லானதுன்னு சொல்றேன்னா, ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையும் கடனையும் எல்லா கர்மாக்களையும் அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியவங்களாம் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அதுவும் இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த நாள்ல இன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ள இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு டைமிங் இருக்கு. ஏகாதசி டைமிங் முடிஞ்சிட்டாலுமே, ஏன்னா நேற்று மதியத்துலேருந்து ஏகாதசி ஸ்டார்ட் ஆயாச்சு, இன்னைக்கு மதியம் வரை டைம் இருக்கு. இன்னைக்கு முடிஞ்சிட்டாலுமே அதோட பவருங்கிறது இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு இருக்கும். அதனால கவலையே படாதீங்க. இன்னைக்கு இந்த திருநாமத்தை யார் ஒருத்தங்க இந்த மந்திரத்தை வாயால சொல்றாங்களோ அவங்களோட ஏழு ஏழு ஜென்ம பாவங்களாகட்டும் கடன்களாகட்டும் எல்லா கர்மாக்களும் அழிஞ்சு கடவுளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா அதை சொல்றவங்களுக்கு வந்து கிடைச்சே தீரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த திருநாமம், அதாவது அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதை வந்துட்டு எப்படி சொல்லணுங்கிறத சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் சொல்கிற விஷயம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ நமக்கு தேவையான ஒரு பொருள் வந்து கண்ணாடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி வந்து வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் இன்னைக்கு ஏழுமலையான நினச்சி ஈவினிங் நீங்கள் விளக்கு வைப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கு வைக்கலாம். இல்லைன்னா ஏகாதசி டைம் முடியறதுக்குள்ளே அவருக்கு ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதில் கூட நீங்கள் விளக்கு வைக்கலாம். ஏழு விளக்கு ஏழுமலையான நினச்சி நல்லா மனசார வேண்டிக்கோங்க. என்னதான் நம்ம நிறையா கோவிலுக்கு போனாலுமே எல்லாத்து மனசுலையும் இருக்கிற ஒரு காமனான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, நம்ம எப்பயாவது ஒரு நாளாச்சும் திருப்பதி போய் சாமி கும்பிட்டு வந்துடணும், tiruchendhur போய் சாமி கும்பிட்டு வந்துடணும், இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துல இருக்கிற உயரமான தெய்வங்களை நோக்கி நம்ம போகணுங்கிற ஒரு ஆசை எல்லாத்தோட மனசுலையுமே வந்து இருக்கும். ஏன்னா அந்த இடத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. அந்த இடத்தோட வைப்ரேஷனுங்கிறது வேற லெவல்ல இருக்கும். திருப்பதி கொடிமரம் இருக்கு இல்லைங்களா, இந்த திருப்பதி கொடிமரத்துக்கிட்ட நின்று திருப்பதி போறவங்க இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் நீங்க நாளைக்கே கூட போகலாம், இல்லை அடுத்த வாரம் கூட போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ் ஆகும். அதனால இப்போ சொல்றேன். திருப்பதியில போனீங்கன்னா அந்த திருப்பதியில அந்த கொடிமரம் இருக்குமா கோயில்ல. அந்த கொடிமரத்துக்கு கீழே நின்று நம்ம மனசார நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், திருப்பதிக்கு இங்கேருந்து செலவு பண்ணி அவ்வளோ தூரம் போகிறோம், ஏதாவது ஒரு விஷயம் நிறைவேறணும் தான் அங்கேருந்து போகிறோம். அந்த விஷயத்த அந்த கொடிமரத்துக்கு கீழே நின்று நல்லா வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா அந்த கொடிமரத்துக்கு கீழே அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது. அந்த மாதிரி போயிட்டு வந்தவங்களாகட்டும் நிறைய பேர் சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கண்ணாடி இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கண்ணாடியை நீங்கள் எடுத்துட்டு உங்கள் வீட்டு சுவாமி படம், அதாவது பெருமாள் படம் இருந்துச்சுன்னா அந்த பெருமாள் படத்தில் அவரோட முகத்தை அந்த கண்ணாடிக்கு நேராக காமிங்க ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா? காமிச்சிட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த மந்திரம் வந்துட்டு ஒரு குடும்பத்தில் இருக்க கணவன் மனைவி பிரச்சனையை சரி பண்ணும், அந்த குடும்பத்தில் இருக்க பல விதமான சங்கடங்களை சரி பண்ணும், அந்த குடும்பத்தில் ஒரு செல்வ செழிப்பை நல்லா ஆரோக்கியமாக கொண்டு வந்து கொடுக்கும். எல்லா விஷயத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கண்ணாடியை ஃபர்ஸ்ட்டு நீங்க பெருமாளோட முகத்துல காமிச்சிட்டு, பெருமாள் படம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க அவரை நினைச்சு அந்த கண்ணாடியை மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காமிச்சிட்டு நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே காமிச்சிட்டு நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் உங்க முகத்த நீங்க அதுல பார்க்கணும். சரிங்களா? இப்போ உங்க முகத்த நீங்க பார்த்துட்டே, நான் சொல்லிக் குடுக்குற இந்த மந்திரத்த ஒரு ஏழு வாட்டி மட்டும் ஜஸ்ட் சொன்னா போதும். சரிங்களா? வெறும் ஏழு தடவ சொன்னாலே போதும். இன்னைக்கு நாள் முடியறக்குள்ள ஒரு ஏழு முறை சொன்னா போதும். அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இப்போ இந்த மந்திரத்த எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சர்ல பார்க்குறீங்க இல்லையா? நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஜஸ்ட் ஒரு ஏழு முறை சொன்னாலே போதுங்க. நாராயண மந்திரத்துக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்கு. நாராயணா நாராயணான்னு நீங்க சொல்ல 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 உங்களோட பாவங்களும் உங்களோட கர்மாக்களும் உங்களை விட்டு போறதை நீங்க பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ மகிமையான ஒரு வார்த்தை. இந்த மந்திரத்தை ஜஸ்ட் ஒரு ஏழு முறை வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ ஒரு ஒருத்தங்களும் இந்த மாதிரி கண்ணாடியை சுவாமியை பார்த்துட்டு அதே கண்ணாடியால் உங்க முகத்தை பார்த்து ஒரு ஏழு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும். கிழக்கு பக்கம் பார்த்து உங்க முகத்தை பார்த்து கண்ணாடி வச்சு சொல்ல போறீங்கன்னா நீங்க கிழக்கு பக்கம் பார்த்தோ வடக்கு பக்கம் பார்த்தோ நின்று சொல்லணும். சரிங்களா? இந்த முறை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நீங்க சின்ன ஒரு பேக்கெட் சைஸ் கண்ணாடி வச்சிருந்தாலும் கூட இதே முறையை நீங்க கோவில்ல போய் கூட நீங்க செய்யலாம். அந்த கோவில் பிரகாரத்துல நின்று நல்லா மனசார அவரை நல்லா வேண்டிட்டு, உங்களால இன்னைக்கு போய் சுவாமியை பக்கத்துல நின்று அவரை பார்த்துட்டு உங்களால பார்க்க முடியுமா? அதாவது அந்த கண்ணாடி அவர் முகத்துக்கு நேராக வச்சு பார்த்துட்டு உங்களால பார்க்க முடியுமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும் கோவில்ல. ஆனா அந்த சன்னிதானத்திலேயே நீங்க உட்கார்ந்து நல்லா வேண்டிட்டு அந்த கோவில்லையே அந்த கண்ணாடியை வச்சு நீங்க பார்த்துட்டு இந்த நாமத்தை சொல்றதுங்கிறது அவ்வளோ பவருங்க. அதாவது இது வரைக்கும் கிடைக்காத யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சி தீரும். அந்த மாதிரியான ஒரு பவர் வந்து இது கொடுக்கும். நிறைய விஷயங்களுக்கு இது யூஸ் ஆகும். அதனால இன்னைக்கு கோவிலில் போய் சொன்னீங்கன்னா பெஸ்ட், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. போக முடியாதவங்க வீட்லேயே வச்சு இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இது செய்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது, சுத்தமான முறையில் தான் செய்யணும். அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.